உலகம் முழுவதும் உள்ள முருக பக்தர்கள் கௌமார மடத்தினுடைய சீடர்கள் சுவாமி குமர குருபர சுவாமிகள் சிறவை ஆதீனம் குருமகா இவர்கள் ஒரு வழக்கை போட்டிருக்கிறார் குருநாதர் மேல வழக்கு போட்டது எல்லா முருக பக்தருடைய மனசிலையும் நெஞ்சில் தீ வச்சமா முழுக்க முழுக்க அரசியலுக்கு அப்பாற்பட்டவர் நம்முடைய சுவாமிகள் நம்முடைய சிறவை ஆதீனம் கௌமார மடம் நூற்றாண்டு கால பழமையான மடம் உலகமே வியக்கும் வண்ணம் நூத்தி எட்டு ஆண் யானைகளை வைத்து மிகப்பெரிய வழிபாட்டை செய்த மடம் இந்த மடம் தமிழகம் முழுக்க பல கோவில்களுக்கு கும்பாபிஷேகத்தை முன்னின்று நடத்திய மடம் நம்முடைய இந்த திருமணத்தின் சார்பாக ஏற்கனவே பல முருக பக்தர்கள் மாநாடு உலகத்தின் பல்வேறு பகுதிகளே நடந்திருக்கிறது தமிழகத்திலே நடந்திருக்கிறது நம்முடைய குமரகுருபுர சுவாமிகள் அருளாட்சிக்கு வந்த பிறகு இந்து சமய அறநிலையத்துறை நடத்திய மாநாடு ஆடுங்கட்சி நடத்தின மாநாடு பழனியில அந்த மாநாட்டையும் வழிகாட்டி நெறிப்படுத்தி அந்த மாநாட்டிலே பங்கேற்று அந்த மாநாட்டையும் நடத்தி கொடுத்தது நம்முடைய குமரகுருபுர சுவாமிகள் தான் முருகபக்தர் மாநாடு எங்கே நடந்தாலும் சுவாமிகள் போய் ஆசி வழங்குவார் அவருக்கு அரசியல் சாயம் கூறக்கூடிய அவசியம் இல்லை ஆனா என்ன காரணத்தினாலோ தெரியவில்லை இது யார் சொன்ன யோசனைன்னு தெரியல இந்த வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் அவர் வந்து மத நல்லிணக்கம் என்கிற போர்வையில அவர் வந்து கொஞ்சம் நக்சல் சிந்தனை உள்ள வழக்கறிஞர் அவர் நாத்திகர் அவருக்கு வந்து முருகர் மேல பக்தியெல்லாம் கிடையாது அவர்கிட்ட ஒரு புகாரை எழுதி வாங்கி இப்போ அதுல மற்றவங்க மேல வழக்கு போட்டிருக்கிறீங்க அவங்க அரசியல் அந்த ரீதியாக நீங்க பார்க்கணும் எதற்காக எங்களுடைய குருநாதர் மீது நீங்கள் ஒரு வழக்கை பதிவு செய்ய வேண்டும் இது அச்சுறுத்தக்கூடிய அல்லது மிரட்டக்கூடிய நடவடிக்கையாக நாங்கள் பார்ப்போம் ஏற்கனவே எங்க குருமுக சன்னிதானங்கள் எல்லாருமே தமிழகம் முழுக்க இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து இதற்கு வலிமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் மாண்புமே தமிழக முதலமைச்சர் இதிலே சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் நீங்க ஆன்மீக அரசுங்கிறீங்க ஆன்மீகவாதிகளை ஏன் துன்புறுத்த வேண்டும் நம்முடைய முருக பக்தர்களுக்கு அரசியல் கட்சி வேதம் கிடையாது சாதி மதம் கிடையாது யாருக்கும் எதிரிகள் கிடையாது அவங்க அங்க பேசின பேச்சு முழுக்க முழுக்க பெருமானின் பெருமைகளை தான் அவங்க நம்ம ஆகவே இந்த வழக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முருக பக்தர்களையும் மிகப்பெரிய வேதனை அடைய செய்திருக்கிறது உடனடியாக முதலமைச்சர் இதில் தலையிட்டு இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினரும் திமுக வருவாங்க போராட்டம் திமுக இருக்கிற பல நிர்வாகிகளுடைய கோயில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் நடத்தி வச்சது குருமுகா சன்னிதானம் தான் நடத்தி இந்த விஷயத்திலே நம்முடைய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த வழக்கை வாபஸ் பெற வேண்டும் எங்கள் குருமுகா சன்னிதானத்திடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டம் ஆன்மீக போராட்டமாக அற போராட்டமாக இது மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவிலே பரவும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் உடனடியாக அரசு இதிலே நடவடிக்கை